Hi friends, welcome to my channel. ஒருத்தவங்க நம்ம சேனலில் லைவ்ல இருக்கீங்க. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கனவா மீன். கனவா மீன் நாங்கள் இதுவரை வாங்கினதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கினோம். ஸோ ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஒரு நாள் கனவா மீன் வச்சு கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் டேஸ்ட் அளவுக்கு இருந்துச்சு. அதாவது ஃபிஷ்ஷுன்னே யாராலையுமே சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு நான் நம்பலை, இது என்ன ரெசிபி அப்படின்னு கேட்டப்போ அவங்க வந்து சொன்னாங்க, இது கனவா மீன் அப்படின்னு சொன்னாங்க. மீனா எப்போவுமே மீனில் வந்து முள் இல்லாமல் நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம், முள்ளோடு தான் சாப்பிடுவோம். பட் இது நான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் மார்க்கெட் போகும்போது நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த கனவா மீன் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த வீக் நான் போகும்போது வாங்கிட்டு வந்தேன். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா எனக்கு தெரியல, ஆனாலும் பரவாயில்ல. அவங்க ஃப்ரெண்டே வந்து நான் உங்களுக்கு இந்த தடவை நான் க்ளீன் பண்ணி தரேன், நீங்கள் எப்படின்னு பார்த்துட்டு அந்த ரெசிபி எப்படி வைக்கிறதுங்கிறத அவங்களே சொன்னாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாங்கள் கனவா மீன் வாங்கினோம். ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸாக தான் இருந்தது. 300 இருந்துச்சு. நாங்கள் 250ன்னு வாங்கினோம். ஒரு 1 kg வந்து 250. இந்த மாதிரி மீன் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நிறைய குட்டி குட்டி மீன் இருக்குது. இதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து மை அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கருப்பு கலரை இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது உள்ளக்க ஒரு கருப்பு கலரில் ஒரு வால் மாதிரி ஒன்று இருக்குது. அதை மட்டும் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அது வந்து பாய்சனாக இருக்கும் போல். அப்புறம் மேலே இந்த மாதிரி தோல் இருக்கு இல்லையா, இந்த தோலையும் நம்ம இப்படி ரிமூவ் பண்ணிடணும். இதை ரிமூவ் பண்ணி இது க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முள்ளுலாம் எதுவுமே கிடையாது இந்த மீனில். அந்த சதைப்பகுதி மட்டும்தான் இருக்குது. இதுக்கப்புறமா இதை நல்லா வாஷ் பண்ணணும். இந்த இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாமே நம்ம ராட்டு எப்படி க்ளீன் பண்ணுறோம், ராட்டு க்ளீன் பண்ணும்போது அந்த மேலே உள்ள இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான், ராட்டு டேஸ்ட் மாதிரி தான் நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கனவா மீன் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு சத்தான ஒரு உணவு தான் இது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிசரால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம குக் பண்ண வேண்டியதான். ஸோ குக்கிங் ரெசிபி இன்றைக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் பண்ணனால எடுக்கல. பட்டு 10 மினிட்ஸ்லேயே குக்கிங் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதுவரை கனவா மீன் சாப்பிடாதவங்க நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 4 பேர் லைனில் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம 10:30க்கு வந்து விடுகதையில் பார்க்கலாம். விடுகதைகள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம சேனலில் உள்ளவங்க 10:30க்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்கு அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம்.
இது பாருங்கள், இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணணும். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கனவா மீன் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணணும். அழகாக கட் பண்ணதுக்கப்புறம் இது நீங்கள் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக சிக்கன் கிரேவி வைப்போம்ல, அதே மாதிரி தான். புளியெல்லாம் இதில் சேர்க்க தேவையில்லை. நம்ம நார்மலாக வந்து மீன் குழம்புக்கு வந்து என்ன பண்ணுவோம், புளி கரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லை. நார்மலாக தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு, சீரகம், சோம்பு, அதோட கொஞ்சம் தேங்காய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெங்காயம், வெள்ளைப்பூடி, இஞ்சி இதெல்லாம் வச்சு நல்லா அரைச்சிட்டு நீங்கள் தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச கிரேவியும் அதில் கொட்டி கிளறிட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கனவா மீன் பீசஸையும் அதிலே போட்டு நீங்கள் நல்லா வதக்கிடலாம். இதுவெல்லாம் வதக்குனதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ கிரேவியாக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணுமா அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம நார்மலாக சேர்க்குற மசாலாவோட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் கூட போதும். இதை நம்ம நார்மலாகவே வைக்கலாம். குக்கரில் வைக்கும்போது ஒரு 2 விசில் வைங்க, ரொம்பவே சூப்பராகவே வெந்துருச்சு. அது குக் ஆனதுக்கப்புறம் இந்த கனவா பீசஸ் எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நல்லா குக்காகி சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. இந்த ரெசிபி இதுவரை நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன லைவுக்காக ஒரு மாடல் பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன். ஆக்சுவலாக லைவ் போடும்போது நம்ம சேட் ஹிஸ்ட்ரி எதுவுமே வரமாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் இதை செக் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். ஒரு நிமிஷம். சாரி, லைனில் 4 பேர் இருக்கீங்க. பட் நீங்கள் சேட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எனக்கு அந்த சேட்டிங் வந்து மெசேஜ் வந்து ரிப்ளை ஆகலை, டிஸ்பிளே ஆகாமல் இருக்குது. ஸோ அது ஒரு ரீசன், ஒன் ஆஃப் the ரீசனாக தான் இருக்குது. இது என்னங்கிறத நான் கண்டுபிடிக்கணும். ஸோ அதை டெஸ்டிங்காக தான் இந்த மெசேஜ் நான்.
Hi friends, welcome. இவ்வளோ நேரம் வந்து என்னோடய வீடியோ வந்து நீங்கள் பண்ண மெசேஜ் வந்து எனக்கு டிஸ்பிளே ஆகாமல் இருந்துச்சு. அதனால தான் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணல. Nagu Meena welcome. Hi dear. Hi. சத்திய சோதனை, இது என்ன ஃபிஷ்ஷுன்னு கேட்டிருக்கீங்க. எல்லாமே எடுக்கிறீங்க. ஆமாம், இது நல்லா இருந்துச்சு. இந்த ஃபிஷ் பேர் வந்து கணவாய் மீன். ஸோ இதுவரை நான் சாப்பிட்டதில்ல, பட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சாப்பிடணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போடுற மெசேஜஸ் வந்து என்னோடய மொபைலில் டிஸ்பிளே ஆக மாட்டேது. இன்னொரு மொபைலில் எடுத்து பார்க்கும்போது நீங்கள் பண்ணுற மெசேஜஸ் வருது. ஸோ அது என்னங்கிறது தெரியல, அது கொஞ்சம் பார்க்கணும். அதனால தான் உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ண முடியல. அடிக்கடி நான் மியூட்லேயும் போடுறேன். ஸோ அது என்னங்கிறத நான் அனலைஸ் பண்ணிடுறேன். சீக்கிரம் பண்ணிவிட்டு அதுக்குரிய சொல்யூஷன் என்னென்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம சேனலில் வந்து 5 பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. Thank you so much to joining my channel. நீங்கள் வந்து சேனலில் இருக்கவங்க டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜஸ்ட் இது வந்து நான் அந்த வெரிஃபிகேஷனுக்காக தான் இது நான் போட்டேன் இந்த லைவு. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னும் நல்ல ஒரு வீடியோவோட நம்ம லைவில் பார்க்கலாம். 10:30க்கு லைனுக்கு வந்துடுங்க. நம்ம விடுகதைகள் கேட்கலாம். ஓகே, இப்போ ஜாயின் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோடய thanks சொல்லிக்கிறேன். Thank you so much. இப்போ நான் வீடியோலேருந்து லீவ் ஆகிக்கிறேன். Thank you. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 10:30 போல் லைவுக்கு வரேன். லைவில் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள். Thank you so much. Bye.